திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 90வது திருப்பதிகம். தலம் திருநெல்வாயில் அரத்துறை. பண் பியந்தை காந்தாரம். திருச்சிற்றம்பலம். எந்தை ஈசன் எம் பெருமான் ஏறமர் கடவுள் என்றேத்தி சிந்தை செய்பவர்க்கு அல்லால் சென்று கை கூடுவதன்றால் கந்த மாமலர் உந்தி கடும் புனல் நிவா மல்கு கரைமேல் அந்தன் சோலை நெல்வாயில் அரத்துறை அடிகள் தம் அருளே. ஈரவார்ச்சடை தன்மேல் இளம்பிறை அணிந்த எம் பெருமான் சீரும் செல்வமும் ஏத்தசிதடர்கள் தொழச் செல்வதன்றால் வாரி மாமலர் உந்தி வரு புனல் நிவா மல்கு கரைமேல் ஆறும் சோலை நெல்வாயில் அரத்துறை அடிகள் தம் அருளே. பிணி கலந்த புன்சடை மேல் பிறை அணி sivan எனப் பேணி பணி கலந்து செய்யாத பாவிகள் தொழச் செல்வதன்றால் மணி கலந்து பொன் உந்தி வருபுனல் நிவாமல்கு கரைமேல் அணி கலந்த நெல்வாயில் அரத்துறை அடிகள் தம் அருளே. துன்னாடை ஒன்று உடுத்து தூய வெண்ணீற்றினராகி உன்னினைபவர்க்கு அல்லால் ஒன்றும் கை கூடுவதன்றால் பொன்னும் மாமணி உந்தி பொறுப்புணல் நிவாமல்கு கரைமேல் அன்னமாறும் நெல்வாயில் அரத்துறை அடிகள் தம் அருளே. வெறுகு உறிஞ்சி வெம் காட்டில் ஆடிய விமலன் என்று உள்கி உருகினைபவர்க்கு அல்லால் ஒன்றும் கை கூடுவதன்றால் முருகுறிஞ்சு போஞ்சோலை மொய்மலர் சுமந்திழி நிவா வந்து அருகு உறிஞ்சு நெல்வாயில் அரத்துறை அடிகள் தம் அருளே. உறவு நீர் சடை கரந்த ஒருவன் என்று உள்குளிர்ந்து ஏத்தி பரவினை பவர்க்கு அல்லால் பரிந்து கை கூடுவதன்றால் குரவம் நீடுயர் சோலை குளிர்புனல் நிவாமல்கு கரைமேல் அரவம் மாறும் நெல்வாயில் அரத்துறை அடிகள் தம் அருளே.
நீலமாமணி மிடற்று நீரணி sivan எனப் பேணும் சீலமாந்தர்கட்கு அல்லால் சென்று கை கூடுவதன்றால் கோலமாமலர் உந்திக் குளிர்புனல் நிவா மல்கு கரைமேல் ஆலும் சோலை நெல்வாயில் அரத்துறை அடிகள் தம் அருளே. செழுந்தன் மால்வரை எடுத்த செருவலியிராவணன் அலற அழுந்த ஊன்றிய விரலான் போற்றி என்பார்கல்லது அருளான் கொழுங்கனி சுமந்துந்தி குளிர்புனல் நிவாமல்கு கரைமேல் அழுந்தும் சோலை நெல்வாயில் அரத்துறை அடிகள் தம் அருளே. நுணங்கு நூல் அயன் மாலும் இருவரும் நோக்க அரியானை வணங்கினை பவர்க்கு அல்லால் வந்து கை கூடுவதன்றால் மணம் கமழ்ந்து பொன் உந்தி வரு புனல் நிவா மல்கு கரைமேல் அணங்கும் சோலை நெல்வாயில் அரத்துறை அடிகள் தம் அருளே. சாக்கிய படுவாரும் சமன் படுவார்களும் மற்றும் பாக்கிய படகில்லா பாவிகள் தொழச் செல்வதன்றால் பூக்கமழ்ந்து பொன் உந்தி பொறு புனல் நிவா மல்கு கரை மேலார்க்கும் சோலை நெல்வாயில் அரத்துறை அடிகள் தம் அருளே. கரையினார் பொழில் சூழ்ந்த காழியுள் ஞான சம்பந்தன் அறையும் பூம்புனல் பரந்த அரத்துறை அடிகள் தம் அருளை. முறைமையால் சொன்ன பாடல் மொழியும் மாந்தர்தம் வினை போய் பறையும் ஐயுறவு இல்லை பாட்டு இவை பத்தும் வல்லார்க்கே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் ஆனந்த நாயகி உடனுரை அருள்மிகு அறத்துறைநாதர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திரு ஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.